நன்றி நண்பர்களே. தொடர்ந்து படத்தில் பணிபுரிந்து பட தயாரிப்பு இன்றைய சூழலில் எவ்வளவு கடினமானது, அதை எப்படி கையாள வேண்டும் என்று நன்கறிந்த அண்ணன் ஞானவேல் அவர்களை இரண்டு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதுதான் எனக்கு முதல் மேடை. நான் ஒரு 15 படம் எடுத்திருக்கேன். நான் ஆசைப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் மனநிறைவோடு எடுத்த ஒரே படம் பொற்காலம் தான். ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாம் கொடுத்த ஃபைனான்சியரோட ஆசைக்கும் ஹீரோவோட ஆசைக்கும் அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு 15 படம் பண்ணியிருக்கேன். கேப்டன் வச்சு கூட 2 படம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா தம்பி சரவணன் எனக்கு 20 வருஷமாக தெரியும். அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் இருந்தாங்க. அவங்க பார்க்காத கேட்காத கதையெல்லாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரவுடி வீரமணியை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அவர் தான். என்ன அட்டப்படத்தில் போட்டாங்க, அன்னைக்கே அவனுக்கு ஆப்ப ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கணும்னா ஒரு ரவுடி ஒரு அன்வான்ட் எலிமெண்ட்டை வச்சு அவனை சுற்றி ஒரு 4 விஷயங்களை ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம் அவர். அது மாதிரி நிறைய அரசியல்வாதிகளை சந்திச்சவர் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காரு. இருந்தாலும் தான் வளர்ந்த பூமியில நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வை அவர் மனசை பாதிச்சதை தைரியமா செஞ்சிருக்காருன்னா மனசார பாராட்டுறேன். அதுக்கு மேல தம்பி எல்லாம் உங்களுக்கெல்லாம் அண்ணன், எனக்கு தம்பி சீமான் அவர்கள். அவர் வந்து நான் பார்த்துருக்கேன், சரவணன் மேல ஒரு ஸ்பெஷல் பிரியம் வச்சிருப்பாரு. சரவணன்ட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, போன்லாம் எடுக்க மாட்டாரு. ஆமா, கண்ணா பண்ணான்னு திட்டுவாரு, திட்டிட்டா திரும்பி கூப்பிட்டு ஆரம்பிச்சுக்குவார். ஆமா, அதனால இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து மன நிறைவான ஒரு படம் எடுத்து அது எல்லாரையும் கூப்பிட்டு வாழ்த்தணும்னு நினைச்சேன். தம்பிக்கு மனதார வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.